எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நம்ம தேசிய பங்கு சந்தை குறியீட்டு என்னென்னா நிஃப்டி ஃபிஃப்டி கடந்த அஞ்சு மாதத்தில் மூவாயிரத்தி முந்நூறு புள்ளிகள் விழுந்து, அதாவது இருபத்தாறாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறுங்கிற இடத்துக்கு வந்து பதிமூணு பர்சன்டேஜ் வரைக்கும் விழுந்திருக்கு. ஆனால் முதலீட்டாளர்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் ஆயிருக்கு. இது எதனாலங்கிறதுக்கு நம்மளோட சூப்பர் ஸ்டார் படத்துலேருந்தே ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இந்த இமேஜில் நீங்கள் பார்க்குறது அண்ணாமலைன்னு ரஜினி சாரோட படம். இந்த படத்தில் ஒரு பங்களாவோட விலை வந்துட்டு ஒன் க்ரோர்னு ஏலம் விடுவாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸில். ஸோ அந்த விலையிலேருந்து ஒவ்வொரு க்ரோராக ஏற்றிட்டே இருப்பார் ரஜினி சார். ரஜினி சார் கண்ணாடியை கலட்டி போடும்போதெல்லாம் நம்ம ஜனகராஜ் சார் வந்துட்டு ஒன் க்ரோர் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பார். இது ஃபைவ் க்ரோர் சிக்ஸ் க்ரோர் போயிட்டே இருக்கும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சரத்பாபு சார் அவரும் ஒன் க்ரோர் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். இது எது வரைக்கும் போகுதுன்னா ஒன் க்ரோர் மதிப்புள்ள அந்த பங்களாவை பன்னெண்டு கோடி வரைக்கும் ரஜினி சார் ஏற்றிக்கிட்டே இருப்பார். சரத்பாபு சாரும் ஏற்றிட்டே இருப்பார். ஃபைனலாக பன்னெண்டு கோடிக்கு சரத்பாபு சார் கேட்ட பிறகு ரஜினி சார் ஏலம் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணிடுவார். சரத்பாபு சார் பன்னெண்டு கோடிக்கு அந்த பொருளை வாங்கியிருந்தாலும் யோசிச்சு பாருங்கள், ஒரு கோடி மதிப்புள்ள பொருளை பன்னெண்டு கோடி கொடுத்து வாங்கியிருக்காரு. ஏறக்குறைய இதில் பதினோரு கோடி வந்துட்டு அவருக்கு லாஸ் தான் இருக்குது. இங்கே எஃப்ஐஏ தான் ரஜினி சார்னு நினச்சிக்கோங்க, டிஐஏ தான் அதாவது ரீட்டைல் பீப்புள் தான் நம்ம நினச்சிக்கோங்க, நம்மள மாதிரி ஆட்கள் நினச்சிக்கோங்க. பங்குச்சந்தையிலையும் ஒவ்வொரு ஸ்டாக்கையுமே எஃப்ஐ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா நூறுரூபா உள்ள பொருளை இரநூறுபா முந்நூறுரூபா நானூறுபான்னு ஏற்றிக்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸாக. நம்மளும் அந்த வேல்யூவேஷன் செக் பண்ணாமையே வாங்கிக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்தில் நூறுரூபா மதிப்புள்ள ஒரு பொருள் இந்த படத்தில் பார்த்த மாதிரி ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் போயிருக்கும். ஸோ அந்த இடத்துலையும் நம்ம வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அவங்க வாங்குறதை நிறுத்திட்டு செல் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளால் நம்ம வாங்கின ப்ரைஸுக்கு மேலே செல் பண்ண முடியாது. ஒன்று லாஸை புக் பண்ண வேண்டியிருக்கும், இல்லை லாஸ் கண்டினியூ ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால தான் நமக்கு இப்போ மார்க்கெட் என்னவோ பதிமூணு பர்சன்டேஜ் ஃபால் ஆயிருந்தாலும் நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஃபால் ஆகிறதுக்கு இதுதான் கரெக்டான ரீசன். அதெல்லாம் சரிதான். இப்போ நான் இறங்கிடுச்சு போர்ட்ஃபோலியோ, என்ன பண்ணணும்? விற்றுட்டு போயிடலாமா, இல்லை மார்க்கெட் வந்துட்டு இன்னுமே அக்ரெசிவாக இறங்க போகுதா, அந்த இடத்துல போயிட்டு பை பண்ணிக்கலாமா அப்படின்னு நிறைய பயத்தோட ரீட்டைல் பீப்புளெலாம் பேனிக் ஆகிருக்காங்க. ஸோ அப்படிலாம் எந்த பேனிக்கும் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மார்க்கெட் வந்துட்டு இன்னும் ஒரு இரு வாரங்கள்லையோ இல்லை ஒரு மாதத்துலையோ ரெண்டு மாதத்துலையோ ஒரு பாட்டம் அவுட் ஆகிட்டு திரும்பவும் ரீபாட் ஆகும்போது அதனோட ஆல் டைம் ஹையை திரும்பவும் பிரேக் பண்ணி சில வருடங்களில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மேலே போக தான் போகுது. ஸோ அதனால் நீண்ட கால முதலீட்டாளராக இருந்தீங்கன்னா நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே உங்களோட போர்ட்ஃபோலியோ கட்டாயமாக திரும்ப ப்ளஸுக்கு வந்துடும். ஒருவேளை உங்கள்கிட்ட கேஷ் இருந்ததுன்னா நல்ல பங்குகளாக பார்த்து நல்ல மார்க்கெட் இறங்கும்போது இன்னும் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இல்லை இண்டெக்ஸ் சார்ந்த முதலீடுகளில் அதிகப்படுத்துறதுக்கான முயற்சியை எடுக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குன்னு மார்க்கெட் ஹையில் இருக்கும்போது நம்ம நிறைய வாட்டி பேசியிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி அதனோட ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது அதனோட P ratio twenty four point four. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபோரில் இருக்குது. வேல்யூவேஷன் பெட்டரான இடத்துக்கு வந்திருக்கு. பட் அதனால் இதுக்கு தாண்டி இன்னும் இறங்காதுன்னு சொல்ல முடியாது. பட் இப்போ இருக்கிற இடமும் வேல்யூவேஷன் பெட்டராக இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். அதனோட த்ரீ இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தான். அந்த இடத்துக்கு இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியோட பிஇ வந்திருக்கு. ஆனால் நிஃப்டி மிட் கேப்போட பிஇ பார்த்தீங்கன்னா அதனோட ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது ஃபார்ட்டி ஃபைவ், இப்போ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ. அதனோட த்ரீ இயர் ஆவரேஜுக்கும் மேலே தான் இன்னும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் காஸ்ட்லியாக இருக்குன்னு தான் இண்டிகேட் பண்ணிகிட்டு இருக்கு. அதே போல் நிஃப்டி ஸ்மால் கேப்போட பிஇ பார்த்தீங்கன்னா அதனோட ஆல் டைமில் இருக்கும்போது தேர்ட்டி சிக்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா twenty six, around three year average ப்ரைஸ்க்கு பக்கத்தில் வந்துருச்சுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம சொல்ல போகிற பத்து விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கெட் கரெக்டானாலும் நீங்கள் வருத்தப்பட்டிருக்க மாட்டீங்க. ஒருவேளை இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலைன்னா இதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள், நீங்கள் மார்க்கெட்டில் பெரிய கரெக்ஷன் வந்தாலுமே ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் எப்படி இருந்தாலும் நீங்கள் பயப்படாமல் லாங் டைம் இன்வெஸ்டராக அமைதியாக இருக்க கற்றுக்கணும். அப்படி பார்க்கும்போது ஒரு செடியை இன்றைக்கி நட்டுட்டு நாளைக்கே அது பழம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காம அது வளர்ந்து மரமாகி அது பழம் கொடுக்கறதுக்கான டைம் பீரியடை நீங்கள் அதுக்கு கொடுக்கணும். அது மாதிரி தான் முதலீடும். உங்களோட முதலீடுகள் வளர்றதுக்கான நேரத்தை கொடுத்துட்டு அமைதியாக காத்திருக்கிறது தான் இன்வெஸ்ட்மெண்ட்டில் முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்சிஃபை போர்ட்ஃபோலியோவை கிரியேட் பண்ணியிருக்கிறது. ஒரே செக்டாரில் எல்லா முதலீடையும் வைக்காமல் பலதரப்பட்ட செக்டாரில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மார்க்கெட் கரெக்டானாலும் உங்களோட போர்ட்ஃபோலியோ பெருசாக ட்ராப் ஆகாது. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியே ஒரு சூப்பரான போர்ட்ஃபோலியோன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா செக்டாருக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸுமே நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் முதலீடு பண்ணால் கூடமே அது ஒரு சிறந்த போர்ட்ஃபோலியோன்னு சொல்லலாம். மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான பங்குகளை தேர்ந்தெடுப்பது. இது எப்படின்னா ஒரு செக்டார்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த செக்டாரில் டாப்பில் பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ் எது, அந்த கம்பெனி ஃப்யூச்சர்ஸில் இன்னும் எவ்வளோ வளர்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி நல்ல குவாலிட்டியான பங்குகளை தேர்ந்தெடுக்கிறது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நம்மளோட ரூபியும் வந்துட்டு டாலருக்கு நிகராக வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் அந்நிய முதலீடுகள்லேருந்து வரக்கூடிய டாலரில் வருமானம் வரக்கூடிய கம்பெனிகள்லாம் நல்லாவே ஏர்னிங்ஸ் க்ரோ பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போது நம்ம அந்த மாதிரி பங்குகளாக தேர்ந்தெடுப்பது இன்னும் நம்மளோட முதலீடை வளர்ப்பதற்கான ஒரு நல்ல பாயிண்ட்டாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட் ரொம்பவே முக்கியமானது. எப்பொழுதுமே நம்மகிட்ட இருக்கிற எல்லா கேஷுமே மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் ஒரு சர்டன் பீரியடில் மார்க்கெட் கரெக்ஷன் ஆனாலும் அந்த டைமில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு thirty to twenty five percentage cash ஆகுது கையில் நீங்கள் வச்சுருக்கணும். ஆறாவது பாயிண்ட், ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணிவிட்டு லைஃப் டைம் நான் இதை வச்சிருக்க போகிறேன், ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ டிமாண்டில் இருக்கிற ஒரு தொழிலோ ஒரு வர்த்தகமோ ஃப்யூச்சர்ஸில் டிமாண்ட் இல்லாமல் போகலாம். ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சில காலங்களுக்கு முன்னாடி எல்லாமே தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு இருந்தோம். தேட்டர்ஸ் ரொம்ப வருமானம் ஈட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மிக பழமையான ஃபேமஸான தேட்டர்னு கூட சொல்லலாம், உதயம் தேட்டர் அண்டு மதுரையிலையும் சில தேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இடித்துட்டு வணிக வளாகம் கட்டுற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஒரு மொபைலில் ஓடிடி தளத்திலே எல்லா படத்தையுமே ஏன் புது படத்தையே கூட பார்த்துட்றாங்க. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இப்போ தேட்டர்ஸுக்கு ஆனால் அந்த தொழில் வர்த்தகங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுபோல் நீங்கள் அது சார்ந்த முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களோட முதலீடுகள் திரும்பவும் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் உங்களோட போர்ட்ஃபோலியோவை எப்பயுமே ரீபேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது ரொம்பவே முக்கியம். ஏழாவது பாயிண்ட்டு, ஒரு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். நீண்ட காலத்துக்கு முதலீடு பண்ண போகிறீங்கன்னா ஃபண்டமெண்டலாக அந்த கம்பெனி என்ன பேலன்ஸ் ஷீட் வச்சுருக்காங்கிறத கட்டாயமாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
எட்டாவது பாயிண்ட்டு ரொம்ப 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 கவனிக்கணும். ஏன்னா இந்த தப்பை எல்லாருமே பண்ணியிருப்போம். Panic selling. Market எப்போல்லாம் கரெக்ஷன் வருதோ அப்போல்லாம் நம்ம போர்ட்ஃபோலியோவை பாதியை விற்றுட்ருப்போம், இல்லை லாஸை புக் பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா மார்க்கெட் ஒரு பத்து பர்சன்ட் கரெக்டானோடனே திரும்ப இன்னும் ஃபால் ஆகிடும், இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் ஃபால் ஆகிடும், அங்கே போய் டிப்ளோ வாங்கிக்கலான்னு நம்ம விற்றுட்ருப்போம். ஆனால் மார்க்கெட் சப்போர்ட் எடுத்து மேலே போயிடும். ஸோ இது போல் தான் நிறைய தடவை தப்பு பண்ணியிருப்போம். ஸோ அதனால் எப்பயுமே மார்க்கெட் இறங்குதுன்னா அதை ஒரு வாய்ப்பாக பார்க்கணும். ஒவ்வொரு டைமும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், ஒவ்வொரு இறக்கத்துலையும் எப்படி மணி மேனேஜ் பண்ணணுங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஒரு புல் மார்க்கெட்டையும் பேர் மார்க்கெட்டையும் பார்த்துருந்தா மட்டும்தான் மார்க்கெட்டில் ஒரு நல்ல டிசிஷனை, ஒரு ஸ்டேபிளான டிசிஷன் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்கன்னு அர்த்தம். அதர்வைஸ் நீங்கள் ஃபோர் டு ஃபைவ் இயர் மார்க்கெட்டில் இருந்திருந்தாலும் ஒரு பியர் மார்க்கெட்டை பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா நிறைய தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப சிறந்தது. பத்தாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் நீண்ட கால முதலீட்டாளராக மட்டும்தான் நீங்கள் உள்ளே வரணும். நீண்ட கால முதலீட்டாளராக இருந்தால் மட்டும்தான் உங்களோட வெல்த்தை க்ரோ பண்ணியிருக்க முடியும். ஷார்ட் டைமில் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், பெரிய ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா பங்கு சந்தை அதுக்கு சரியான இடம் கிடையாது. அப்படி இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கெட் ஃபால் வரும்போது நீங்கள் பெரிய இன்னல்களை சந்திக்க வேண்டியிருக்கும். நான் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் அட்வைசர். நீங்கள் நம்மக்கிட்டையுமே ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் term and life health insurance, guaranteed income plan, pension plan, child education plan, இப்படி எல்லாத்தையுமே உங்கள் ஃபினான்ஷியலுக்கு தகுந்த மாதிரி பெஸ்ட்டாக ப்ரொவைட் பண்ணுறோம். லைஃப் டைம் சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருப்போம். என்ன கான்டாக்ட் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ ஆர் மெயில் ஐடிக்கோ சேட் பண்ணுங்கள். ஆர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.